மீண்டும் இணையும் அதிமுக. செங்கோட்டையனுக்கு முதல்வருக்கு நிகரான ஒரு பதவி கொடுத்தார் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதாவது என்ன நடக்கிறதுங்க அதிமுகவில்? மீண்டும் மீண்டும் நீக்கம் செய்கிறாங்க, மீண்டும் மீண்டும் இணைகிறார்கள், புதிய பதவிகளை தருகிறார்கள். இது ஏன் அதிமுகவில் மட்டும் நடக்கிறது என்று தெரியவில்லை மக்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நமது செங்கோட்டையன் நீக்கம் அதிமுக இருந்து உங்கள் அனைவருக்குமே தெரியும். ஆனால் இப்பொழுது அவர் நீக்கம் செஞ்சதுனால அதிமுக மிகவும் பின்னடைவு தள்ளி தாங்கி இருக்கிறது. இது உங்கள் நிறைய பேருக்கு தெரியாது. ஏனென்றால் அதாவது ஒரு அதிமுகவின் ஒரு முக்கிய புள்ளி, முக்கிய தலைவரானதான் நமது செங்கோட்டையன். அவர் அந்த கட்சியில் இல்லாத போது அவர்களுக்கு ஒரு மிகவும் பின்னடைவு தான் தள்ளி இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவுடைய முக்கிய தலைவர்களான முக்கிய புள்ளிகளாக இருந்தவர்கள் தான் சசிகலா, செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஜெயக்குமார் அப்படின்ட்டு பல பேர் இருக்காங்க. இவர்களே வந்து பார்த்திங்கன்னா நான்வருமே ஒரு நான்கு தூண்கள் மாதிரி இருப்பார்கள்.
இவர்கள்
வந்து நமது அதிமுகவுக்கு நமது அம்மா முதலமைச்சராக இருக்கும் பொழுது, இப்பொழுது அம்மா இறந்ததுக்கப்புறம் வந்து நமது பொதுச்செயலராக நமது எடப்பாடி அவர்கள் தான் பதவி ஏற்றார். அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் அப்படி இப்படி நிறைய பேர் மாறினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது எடப்பாடி தான் பொதுச் செயலாளர் அதிமுகவுடைய. ஆனால் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதிய சிக்கல், இது நிறைய பேருக்கு பிடிக்கவில்லை. அதாவது ஓபிஎஸ்க்கு மிகவும் வருத்தமான ஒரு செய்தி. ஏனென்றால் நான் முதலாக இருக்கிறேன், நீ துணை முதல்வராக இரு என்று அப்பொழுது சண்டை போட்டு கொண்டார்கள். ஆகையால் அவர்கள் அதிலிருந்து விலகிட்டார்கள். இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவில் பொதுச் செயலாளர் எடப்பாடியாக இருக்கும் பொழுது இப்பொழுது செங்கோட்டையனை நீக்கம் செஞ்சார் நமது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி. ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் வந்து திமுகவுக்கு ஒரு ஆதரவாக இருக்கிறார், திமுகவை எதிர்த்து பேசவே மாட்டேங்கிறார். இவர் திமுகவுடைய இரண்டாவது அணி அப்படின்ற ஒரு பட்சத்தில் இவரை வந்து வெளியேற்றினார். ஆனால் நமது செங்கோட்டையன் அப்படியெல்லாம் இல்லை என்று ப்ரூஃப் பண்ணிட்டார். என்ன ப்ரூஃப் பண்ணார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இத்தனை நாள் ஆகியும் அவர் எந்த கட்சியிலும் சேர்வதற்கான ஒரு அதிகாரப்பூர்வ தகவலும் வரவில்லை. அவர் அந்த கட்சியில் இணையப் போகிறார் என்று எந்த ஒரு தகவலும் தெரியவில்லை. ஆகையால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நமது அதிமுகவுக்கு விசுவாக தான் இருக்கிறார் அப்படின்று அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்வருக்கும் ஒரு நிகரான பதவி வந்து கொடுத்திருக்கிறதாக தகவல்கள் கசிந்திருக்கிறது. ஆகையால் மக்களை பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் வெல்லப்போவது எந்த கட்சி, நமது அதிமுக கட்சி அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. வாங்க, நன்றி, வணக்கம்.